மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசுராஜன் சொந்தமாகினார். இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார்.
Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு அருமையான பாடல், பழைய பாடலை நாம் கேட்டோம். என் சிறுவயது தொடங்கி இந்த பாடல் நம் எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று. தேவாதி தேவன் அவருடைய தூய இரத்தத்தினால் நம்மை கழுவி அவருடைய பிள்ளைகளாய் மாற்றினதினால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் ஒரு பாடல். இந்த முழு உலகத்தின் அதிபதி, முழு உலகத்தையும் சிருஷ்டித்த சிருஷ்டி கர்த்தர், இந்த முழு உலகத்திற்கும் அண்ட சராசரத்துக்கும் சொந்தமானவர் எனக்கு சொந்தமானாரே என்று சந்தோஷமாய் பாடும் ஒரு பாட்டு. பாருங்கள், உபாகமம் ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனம் இப்படியாய் சொல்கிறது, நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம், பூச்சக்கரத்தில் உள்ள எல்லா ஜனங்களிலும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமாயிருக்கும்படி தெரிந்து கொண்டார்.
Deuteronomy seven six. For you are a holy people to the Lord your God. The Lord your God has chosen you to be a people for himself, a special treasure above all the peoples on the face of the earth.
ஆம் பிரியமானவர்களே, தேவாதி தேவன் நம்மை ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காக அவருக்கு சொந்தமாயிருக்கும்படி பிரித்தெடுத்தாரா? அதில் என்ன காரணம்? நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம், நீ எனக்கென்று பரிசுத்தமாய் இருப்பாய், ஆகவே நான் உன்னை எனக்கென்று சொந்தமாக தெரிந்து கொள்கிறேன் என்று கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து அழைக்கிறார். ஆம், இன்றைக்கும் நாம் கர்த்தருக்கு சொந்த ஜனங்களாய் மாற நம்மை ஒப்புக் கொடுப்போமா? அதற்கு ஒரே ஒரு தகுதி, அவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நம்மையும் பரிசுத்தராக இருக்க எதிர்பார்க்கிறார். அதற்கு அவர் தாமே சிலுவையில விலைக்கரையம் செலுத்தி விட்டார். யார் யார் இயேசுவே உம்முடைய இரத்தத்தினால் என்னை கழுவும் என்று சொல்கிறார்கள், அவர்களை பரிசுத்தமாக்குகிறார். நாம் அவருக்கு சொந்தமான ஜனமாய் மாறிவிடுகிறோம். அவர் நமக்கு சொந்தமாய் மாறிவிடுகிறார்.
அதே நேரத்தில் அவரால் பரிசுத்தம் பண்ணப்பட்ட நாம் நம்மூலம் அநேகர் அந்த பரிசுத்த வாழ்க்கைக்குள் வரும்படி தேவனுக்கென்று சேவை செய்ய அவர் நம்மை அழைக்கிறார். பாருங்கள், இயேசு ரட்சகர் அந்த பூமியில் வந்தபோது ஒரு வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. யோவான் ஒன்று பதினொன்றிலே, அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார், அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை.
John one eleven. He came to his own, and his own did not receive him.
பாருங்கள், அவரை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அவர் சிந்தின இரத்தத்தினால், அவர் கொடுத்த ஜீவனினால், அவருடைய அன்பை புரிந்து கொண்டு இன்றைக்கு அவரை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அவருக்கு பரிசுத்த ஜனமாய் மாறியிருக்கிறோம். ஆம், எபேசியர் ஒன்று பதினாலு சொல்லுகிறது, அவருக்கு சொந்தமானவர்கள் அவருடைய மகிமைக்கு புகழ்ச்சியாக மீட்கப்படுவார்களாம். ஆம், ஒரு நாள் ஒன்று வரும், இந்த உலகத்தினுடைய எல்லா பாடுகளிலும் போராட்டங்களிலும் இந்த கர்த்தர் நம்மை மீட்டு அவருக்குரியவர்களாய் அவர் மாற்றிவிடுவார். ஒன்று பேதுரு ரெண்டு ஒன்பதில் வேதம் சொல்கிறது, நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளிநிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீக ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள். ஆம், இன்றைக்கு செல்வம் ஆண்டவரே, நீர் என்னை உமக்கு சொந்தமாய் தெரிந்து கொண்டதினால், ஏற்றுக்கொண்டதினால் என் வாழ்க்கை அநேகரை ஆச்சரியமான ஒளிநிடத்துக்கு வரவழைக்கிறவன் என்னை மாற்றும். ஒரு பக்கம் பரிசுத்தமாக வாழவும், மறுபக்கம் அந்த பரிசுத்த வாழ்க்கைக்கு அநேகரை கொண்டு வரவும் எனக்கு கிருபை தாரும் என்று சொல்லி ஜெபம் பண்ணுவோமா? ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையும் உமக்கு சொந்தமான வாழ்க்கையை மாறட்டும். இப்பொழுதே உம்முடைய ரத்தத்தினால் ஒவ்வொருவரையும் கழுவி ஐயா உமக்கு சொந்த ஜனங்களா நீர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஒருவேளை எனக்கு இந்த பூமியில யாரும் சொந்தமில்லை என்று தனிமையின் பிரச்சனையினால் யாராவது இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்தால் இன்று உம்முடைய பிரசன்னத்தை அவர்கள் உணரும்படி செய்யும். அவர்கள் மூலமும் அநேகர் உம்முடைய வெளிச்சத்தண்டை வர கர்த்தர் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.